விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்ம உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். கஷ்டப்படும் போது நமக்கு உதவாரில்லை, கடப்பட்டம் போது அதை தீர்ப்பாரில்லை. கஷ்டப்பட்ட கும்பிட்டு பார்த்தாச்சு நம்ம கஷ்டங்களை முன்ன வாழ்க்கையில தேடி வரலாம். கடுக்குளூர் கிராமத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு உதவாக்கரையா தான் இருந்திருப்ப. கர்த்தர் கிருபையா அவர் மீது என் மீது அவர் இறங்கி எனக்கு அவர் என்னை பரிசுத்தப்படுத்தி அவர் ரத்தத்தினால கழுவி இன்னைக்கு சாட்சியா நிறுத்துகிறார் என்றால் இது தேவனால் மாத்திரம்தான் கூடும். தேவன் சொல்லுகிறார், தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவ ஆலயம் ஒவ்வொரு மனிதனுடைய சரீரமா இருப்பதனால இந்த மனிதனுடைய சரீரத்தை பரிசுத்தப்படுத்துதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ரத்தம் சிந்திருக்கிறார். அவர் ரத்தத்தினால மீட்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் சரீரத்தை பரிசுத்தமா வைத்துக் கொள்ள வேண்டும் என்று என் இயேசு விரும்புகிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு மனிதருக்கும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்திருக்கிறார். நீ இயேசுவை ஏற்றுக்கொள், நீ இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் போல், உனக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ரத்தம் சிந்தி உன் பாவத்தை மன்னித்து உன்னை நீதிமானாக்க தான் கர்த்தர் இந்த பூமியில வந்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதரும் இந்த பூமியில எதற்காக ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், இந்த பூமியில வாழ்கிற வாழ்க்கை எல்லாம் வீணான வாழ்க்கை, இது பொய்யான வாழ்க்கை, இது மாயான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்காக பரலோகத்தில் ஒரு வீட்டை கட்டி ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நீ வாழ்ந்த நாட்கள் போதும் என்று நம்மளை அழைத்துக் கொண்டு அவரோடு பரலோக ராஜ்யத்திற்கு ஆள் சேர்க்கும்படியாதான் ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் தேடி வருகிறார். இயேசுவை தேடி யாரும் போகல, ஆனாலும் இயேசு வீடு தேடி வந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாதான் கர்த்தர் இந்த வேலூர் கிராமத்தை கர்த்தர் என்று தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. ஒவ்வொரு மனிதரும் இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, இது இயேசு உன் வாழ்க்கையில வந்தா குடிகாரனா இருந்த என்னை எப்படி இயேசு ஒரு சாட்சியா நிறுத்தினாரோ அப்படியே உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட போராட்டம் இருந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட உபத்திரங்கள் இருந்தாலும், நீ வேதனையில் இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும், கடனாளியா இருந்தாலும், கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் உனக்கு சமாதானம் கொடுத்து உன்னை வாழ வைக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சகோதரன் சொன்ன சாட்சியை கேட்டீங்க. இயேசு தன்னை தேடி வரவில்லை என்று சொன்னா குடிகாரனாக இருந்து என் வாழ்க்கை மண்ணாய் போயிருக்கும் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தன்னிடத்துல வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவராக இருக்கிறார். ஆகவே எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும், வியாதியாக இருந்தாலும், பிரச்சனை போராட்டமாக இருந்தாலும், இந்த இயேசுவை தேடி வருகிற ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தர் நேசித்து சுகம் தருகிற தேவன், அவர்களை வாழ வைக்கிற தேவன், அவர்கள் பாவங்களை மன்னிக்கிற தேவன். அதுக்காக தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக உனக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே என் தேவனாகிய கர்த்தர் தன் ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தான் உயிரோடு இருக்கிறவராக 40 நாள் அளவும் தன் சிஷ்டாந்தமாய் காணப்பட்டார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த சகோதரனுடைய வாழ்க்கையில செய்தது போல இந்த வார்த்தை கேட்டு எல்லாருடைய வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் அற்புதம் செய்வார். இதற்கு ஒரே வழி, ஏசப்பா என் வாழ்க்கையில வாங்க, எனக்கு சுகம் தாங்க, என்னை நடத்துங்க, என் கண்ணீரை பாருங்க, என் வியாதியை பாருங்கள் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா போதும், என் தேவனாகிய கர்த்தர் அற்புதம் செய்வார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். எந்த பகுதியில வியாதி பிரச்சனை இருக்கிறதோ அதை நினைத்துக் கொள்ளுங்க, அல்லது கரங்களை வைத்துக் கொள்ளுங்க. என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்காக சகோதரர் ஜெபிக்க போகிறார்.
ஆண்டவரே, எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே அப்பா பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உங்க ரத்தத்தை வைக்கிற தகப்பனே ஆண்டவர் அப்பா சொல்லி, என்ன பலவீனமா இருந்தாலும் என்ன போராட்டமா இருந்தாலும் ஆண்டவரே அந்த பலவீனத்துல உங்க ரத்தத்தை வைக்கிறோம். இதோ மக்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் ஆண்டவரே, தன் பாவங்களை மன்னிக்க சிந்தப்பட்ட ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா வேதியிலும் உச்சிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவர் இதை கேட்கிற பிள்ளைகள் மேல ஆண்டவர் ஊற்றப்படட்டும் ஆண்டவர். அவர் பூரணமாகி என் தேவனே உமக்கு சாட்சி, எங்களை போல சாட்சியா மாற கர்த்தர் நீர் உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவர், அற்புதங்களை செய்யுங்கப்பா. இந்த விதைகள் ஆண்டவர் அப்பா, இந்த வார்த்தைகள் ஆண்டவர் இருக்கின்ற பலகைகளை எழுதப்படட்டும், விடுதலை பெற்று உமக்கு ஒரு சாட்சியா இருக்கட்டும் ஆண்டவரே அப்பா. ஒவ்வொருவரும் கரத்திலே தாழ்த்துகிறோம், வெறிமாக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.